கண்ணெதிரே தோன்றினாள்.
ஆல்ரைட் மிஸ்டர் ரத்னம், இப்போ நான் செக் பண்ண வரைக்கும் உங்க ஒய்ஃபோட பல்ஸ் முன்ன இருந்ததை விட ரொம்ப இம்ப்ரூவ் ஆயிட்டு வருது. இவங்களோட உடம்புலையும் ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு 2 டேஸ்ல இவங்க கம்ப்ளீட்டா ரெக்கவர் ஆயிடுவாங்க. ஸோ உங்க ஒய்ஃபை நீங்க பழைய மாதிரி கூட்டிட்டு போலாம்.
இன்னும் 2 நாள்ல சரியாயிடுங்கிறாங்களே. இவன் மட்டும் எழுந்து வந்துட்டானா நம்மளுடைய கதையை முடிஞ்சிடும்.
சிவா, நீ ரொம்ப நல்ல காரியம் பண்ணியிருக்க. எனக்கு அப்பவே தெரியும் நீ சக்தியை நல்லபடியா கூட்டிட்டு வந்துருவேன்னு.
சக்தி நிரபராதின்னு வெளியே வந்துட்டா. அப்போ சிவாவோட அடுத்த டார்கெட் நானா தானே இருப்பேன். என்ன பண்றது?
என்னுடைய உள்மனசு சொல்லிக்கிட்டே இருந்தது, கண்டிப்பா சக்தி எந்த தப்பும் பண்ணிருக்க மாட்டான்னு. ஊர் அறிய அதை கோர்ட்ல நிரூபிச்சு சக்தி மேல எந்த தப்பும் இல்லைன்னு நீ சொன்ன மாதிரியே நிரூபிச்சிட்ட சிவா. ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா.
எவனோ 4 பேர் பண்ண தப்புக்கு தேவையில்லாம சக்தியை ஜெயிலுக்கு போற மாதிரி ஆயிடுச்சு. அவனுங்க இப்படி ஒரு காரியம் பண்ணதுக்கு சத்தியமா வயிறு எரிஞ்சு சொல்றேன், அவனுங்கெல்லாம் விளங்கவே மாட்டானுங்க. சாமி சிலையை திருடின கை விளங்காம போயிடும். ரோட்ல போகும்போது மணலாரி அடிச்சு தூக்கி போடும். அவங்களெல்லாம் பெத்தால அந்த தாய் அவளெல்லாம் எண்ணெய் சட்டியில போட்டு வறுக்கணும்.
என்னங்க நிறுத்துங்க முதல்ல. என்ன நீங்க பாட்டுக்கு என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கீங்க? எந்த நேரத்துல என்ன பேசணும்னு தெரியாது, அமைதியா இருங்க.
ஏன் இந்து, நான் அந்த சிலைய திருடினவனை தானே சொன்னேன், உனக்கு ஏன் இவ்வளவு கோவம் வருது?
யாரு சொன்னா என்ன, பாவம் இல்ல.
அம்மா, நான் எந்த தப்பும் பண்ணலம்மா. எனக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு நான் அப்பவே சொன்னேன். இப்பவாச்சும் நீங்க என்ன நம்புறீங்களா?
அன்னைக்கு நான் திருடின்னு இந்த வீட்டுக்கு வந்து என்னை அரெஸ்ட் பண்ணும்போது எனக்கு வலிச்ச வலியை விட எனக்காக நீங்க எதுவுமே சொல்லாம அமைதியா இருந்தப்பதான் என் மனசு ரொம்ப வலிச்சுது.
சக்தி, நான் உன்னை தப்பா நினைக்கல. சில உயரத்துக்கு போயிட்டா சில விஷயங்களை சொசைட்டிக்கு ஏத்த மாதிரி முடிவெடுக்கணும். நானும் அந்த நிலைமையில தான் இருக்கேன். அப்படி ஒரு நிலைமையில நான் உன்னை பார்க்க வந்திருந்தாலோ, உன்கிட்ட பேசியிருந்தாலோ, இல்ல உனக்காக நான் எந்த ஆக்ஷன் எடுத்திருந்தாலோ, அப்புறம் எல்லா பிசினஸ் மேகசின்ஸ்லயும் ருத்ரா வீட்டுல வேலை செய்யற சக்திக்கும் ருத்ராவுக்கும் இந்த சிலை திருட்டுல ஏதோ சம்பந்தம் இருக்குன்னு எழுத ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா ஒண்ணு, நான் உண்மை கண்டிப்பா ஜெயிக்கும்னு நம்பினேன், அது நடந்துருச்சு. ஆனா நானும் எல்லார் போலவும் சராசரியா நடந்துகிட்டேன். அதுக்காக நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், என்னை மன்னிச்சிரு.
ஐயோ அம்மா, என்னம்மா பண்றீங்க? கோயில்ல இருக்கிற சாமிய நாம தான் எப்பவுமே கையெடுத்து கும்பிடணும். ஆனா அந்த சாமி என்னைக்கும் நம்மள கையெடுத்து கும்பிடக்கூடாது. நீங்க எனக்கு வாழ்க்கை தந்த குலதெய்வம்மா. எனக்கு எங்க அம்மா எப்படியோ அதை விட ஒரு படி மேல நீங்க எனக்கு. உங்களை நான் எப்பவுமே ரொம்ப கம்பீரமா மட்டும்தான் பார்த்திருக்கேன். நீங்க என்கிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்க கூடாதுமா. உங்க இடத்துல இருந்து நீங்க எப்பவுமே யாருக்காகவும் இறங்க கூடாது. நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா என்ன மன்னிச்சிருங்கம்மா, என்ன மன்னிச்சிருங்க.
சக்தி, எழுந்துரு. இத பாரு, நீ எந்த தப்பும் பண்ணல. உன்னை பத்தியும் உன் கேரக்டர் பத்தியும் இங்க இருக்கிற எல்லாருக்கும் தெரியும்.
மம்மி, அவ சிலைய திருடுறா, கடத்துறா, ஜெயிலுக்கு போறா. அவளை வீட்டை விட்டு துரத்தி விடாம மறுபடியும் அவளை வீட்டுக்குள்ள சேர்த்துக்க போறீங்களா?
அனிதா, அதான் சக்தி மேல எந்த தப்பும் இல்லைன்னு கோர்ட்டே சொல்லிடுச்சுல்ல, அப்புறம் என்ன உனக்கு பிரச்சனை?
அதுக்காக அவ ஜெயிலுக்கு போனது இல்லைன்னு ஆயிடுமா? அத்த, நீங்களே சொல்லுங்க அத்த. அவளை இந்த வீட்டுக்குள்ள சேர்த்துக்க போறாங்க. நீங்க இப்படி பேசாம அமைதியா இருக்கீங்க. ஏதாவது வாயை திறந்து பேசுங்க.
அனிதா, இப்போ நீ எதுக்கு இவ்ளோ டென்ஷன் ஆகுற? கொஞ்சம் அமைதியா இரு.
என்னது, நான் டென்ஷன் ஆக கூடாதா? என்ன அமைதியா இருக்க சொல்றீங்க?
அத்தை, வாயை திறந்து ஏதாவது சொல்லுவீங்கன்னு பார்த்தா எதுவுமே சொல்லாம என்ன போய் அமைதியா இருக்க சொல்றீங்க?
என்ன ஒரு அதிசயம்! எப்ப பார்த்தாலும் இவதான் சக்தியை வீட்டுக்குள்ள சேர்க்க கூடாதுன்னு நிறைய பஞ்சு டைலாக்லாம் பேசுவா. ஆனா இன்னைக்கு எதுவும் பேசாம அமைதியா இருன்னு சொல்றாளே. இது ஏதோ தப்பான அறிகுறியா தெரியுதே. வாட்ச் பண்றா மணி.
எதுவும் சொல்லாம அமைதியா இருந்துட்டு அப்புறம் பாக்கலாம்னு சொன்னா எப்ப பாக்குறது? இவ இனிமே இந்த வீட்டுக்குள்ள வரவே கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். மம்மி என்னடானா அவ வரட்டும் பாத்துக்கலாம்னு கூலா சொல்றாங்க.
அனிதா, கொஞ்சம் அமைதியா இரு. கோர்ட்ல சக்தியும் சிவாவும் ஒரே வீட்ல ஒன்னா ஒரு வருஷம் இருக்கணும்னு ஆர்டர் போட்டிருக்காங்க. அதுவும் சக்தி ஒண்ணு இந்த வீட்ல விரும்பியெல்லாம் இல்ல. கோர்ட் ஆர்டரை மதிச்சுதான் அவ இங்க இருக்கா. அதுவும் நாம தான் இவளை இந்த வீட்ல இருக்க சொல்லியிருக்கோம். அத முதல்ல புரிஞ்சுக்கோ.
ஆமா அனிதா, ருத்ரா சொல்றதும் கரெக்ட் தானே. கோர்ட் ஆர்டர் இருக்கு, அதனால அவ இங்க இருக்கா. இதுல இப்ப நம்ம எந்த பிரச்சனையும் பண்ண வேண்டாமே.
என்னத்த இவ இந்த வீட்டுக்குள்ள இருக்கிறதுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு அறிவே இல்லையா? என்னமோ பண்ணி தொலைங்க. கடத்தல் கேஸ்ல இன்வால்வ் ஆனவள ஆர்த்தி எடுத்து உள்ள விடுங்க.
யார் இந்த கேஸில் இன்வால்வ் ஆயிருக்கா ஆகலைங்கிறது எங்களுக்கு தெரியும். மீதியை கோர்ட்டில் பார்த்துப்பாங்க. அதனால வாயை மூடிக்கிட்டு அவங்கவுங்க வேலையை பாருங்க.
ஆ இல்லை இல்லை, நான் ஒரு முக்கியமான காலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நான் கூப்பிடுறேங்க, வைங்க. சும்மா நொய்ய நொய்யன்னுக்கிட்ட.
அண்ணே அண்ணே அண்ணே,
டேய், என்னடா ஏதோ பேய பார்த்து பயந்து வர்ற மாதிரி கத்திக்கிட்டே வர?
போச்சுனே போச்சு, எல்லாம் போச்சு. நம்ம ஜெயிலுக்கு போறது கன்ஃபார்ம்னு.
ஏய், நானே டென்ஷன்ல இருக்கேன், நீ வேற தலகால் புரியாம எதேதோ உளறிட்டு இருக்க.
ஐயோ உளரலண்ணே, நடந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு உங்களை அலர்ட் பண்ணவும் மேற்கொண்டு நம்ம தப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு யோசிங்கன்னு சொல்லிட்டு போலான்னு வந்தானே.
ஏய், என்னடா அலர்ட்டு? என்ன உண்மை? பகல்லே சரக்கு கடிச்சிருக்கியா?
ஐயோ அதெல்லாம் இல்லண்ணே, நான் சொல்ல வந்தது.
ஏய், எதுவா இருந்தாலும் சக்தி போய் சேர்ந்துட்டாங்கிற விஷயம் என் காதுல விழுந்ததுக்கு அப்புறம் தான் மற்ற விஷயத்த காது கொடுத்து என்னால கேட்க முடியும். நம்ம ஆளுங்க போனுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீ கொஞ்சம் வெயிட் பண்ணு, மற்ற விஷயம்லாம் அப்புறம் பேசிக்கலாம்.
அண்ணே, அந்த சக்தி உயிரோட கோர்ட்டுக்கு போயிட்டானே.
என்னடா சொல்ற? அந்த சக்தி தப்பிச்சிட்டாளா?
ஆமாண்ணே, அவ அங்கிருந்து தப்பிச்சிட்டானே. நம்ம போட்ட ஸ்கெட்ச் மிஸ் ஆயிடுச்சுனே. நம்ம பிளான் எதுவும் நடக்காம போயிடுச்சுனே.
ஏய், என் பிளான் சொத்தப்படுறதுக்கு வாய்ப்பே இல்லையாடா.
இப்ப சொல்றா, அங்க என்ன நடந்துச்சு?
அண்ணே, ஜீப் பிரேக் டவுன் ஆனவனே கான்ஸ்டபிள் சித்ராவை டைவர்ட் பண்ணி விட்டுட்டு நம்ம பிளான் படி சக்தியை ஜீப்ல இருந்து இறக்கி விட்டு சக்தியை தப்பிச்சு போக சொல்லிட்டான். சக்தியும் தப்பிச்சு ஓடுனானே. அந்த நேரம் நம்ம பிளான் படி நம்ம ஆளு துப்பாக்கி எடுத்து சக்தியை சுட பார்த்தான்.
அதான் எல்லாம் பக்காவா நடந்திருக்கேடா, அப்புறம் எப்படி சக்தி அங்கிருந்து தப்பிச்சா?
கடைசியில தானே அங்க ஒரு ட்விஸ்டே நடந்துச்சு.
சீக்கிரம் சொல்லி தொல்லடா.
அண்ணே, என்கவுண்டர் பண்ற அந்த நேரத்துல சிவா திடீர்னு குறுக்க வந்து சக்தியை காப்பாத்தி கோர்ட்டு கூட்டு போய் அவ மேல எந்த தப்பு இல்லைன்னு ப்ரூவ் பண்ணிட்டு அவளை பத்திரமா வீட்டுக்கு கொண்டு போய் சேர்த்துட்டானே. அண்ணே, அண்ணே என்னாச்சு?
எனக்கு கொஞ்ச நாளா நேரமே சரியில்லடா. நினைச்சது எதுவுமே நடக்க மாட்டேங்குது. இப்படியே போச்சுன்னா கூடிய சீக்கிரமே எல்லாருமே சேர்ந்து எனக்கு ஒரு முடிவு கட்டிடுவாங்க.
அண்ணே, ஏனே இப்படிலாம் பேசுறீங்க?
ஆமாண்டா, அன்னைக்கு என்னடானா ஹாஸ்பிட்டல்ல சீதா கண்ணு முழிச்சிட்டா. அது திவ்யாவால சொதப்பிடுச்சு. இன்னைக்கு அந்த சக்தி தப்பிச்சு போயிட்டா. இது அந்த சிவாவால நடந்திருக்கு. அண்ணனும் தங்கச்சியுமா சேர்ந்துகிட்டு இந்த ரத்தனத்துக்கே தண்ணி காட்டுறாங்க. விட மாட்டேன்டா. இதை விட பெருசா பக்காவா பிளான் போட்டு அவங்கள ஒழிச்சு கட்டணும். அது வரைக்கும் எனக்கு நிம்மதி கிடையாது.